அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு சிறிய சூரா, அதை பற்றின விளக்கத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தியாயம் நூற்றி பதினாலு, அன்னாஸ் மனிதர்கள், வசனம் ஆறு, ஹக்கீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அவுது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாசி அஹன்னாசில்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். இதனுடைய தமிழ் அர்த்தம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நபியே, நீர் கூறுவீராக, மனிதர்களில் மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மனிதனை படைத்த இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவன்தான் மனிதர்களின் அரசன், அவனே மனிதர்களின் வணக்கத்திற்குரிய நாயன். மனிதனை படைத்த அவனே வணக்கத்திற்குரிய நாயன். பின்னர் பின்னால் பின்னால் பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை கிளப்பக்கூடியவனான ஷைத்தானின் தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மனிதர்களை கெடுக்கிறது சைத்தான் தான். அந்த சைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன்னு இந்த சூறாவில் நம்ம அல்லாட்ட துவா கேட்குறோம். அவன் எத்தகையவன் என்றால் மனிதர்களில் இதை மதி மனிதர்களின் இதயங்களில் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை கிளப்பி விடுகிறான். மனிதனோட மனிதனோட இதயத்தில் வீண் சந்தேகத்தை கிளப்புறான். அதனால் மனி சைத்தானுடைய சைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறணும்னு நல்லா அல்லாட்ட நம்ம துவா கேட்கணும். இத்தகையோர் ஜின்களில் மற்றும் மனிதர்களில் இருக்கின்றனர். இந்த சூறாவுக்கு இதுதான் அர்த்தம். இதை இதை தெரிஞ்சுக்கிட்டு அல்லாட்ட நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த துவாவை நம்ம கேட்டால் அல்லாஹ் நமக்கு நல்லது செய்வான். அல்லாஹ்வை புகழ இந்த ஒரு துவா நமக்கு மிகவும் பாதுகாப்பான துவா. இன்ஷா அல்லாஹ் கேட்டு பயன்பெறுங்க. நம்ம தமிழ் அரபுல ஓதுறது கிடு கிடு கிடுன்னு ஓதிட்டு போயிடலாம். ஆனால் தமிழ் அர்த்தத்தோடு ஓதுறது ஆலிமாவை ஆலிம் கற்றுக்கிட்டவங்களால தான் அந்த தமிழ் அர்த்தம் என்னன்னு தெரியும். அது வந்து இப்போ முதல்லாம் ஓதுனவங்க கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க, இப்போ ஓத முடியலேன்னு வருத்தப்படுறவங்க அவங்களுக்காக தான் இந்த மாதிரி தமிழில் நான் மொழிபெயர்க்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு அல்லாஹ்விடம் நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.